வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் இந்த ஆடி மாதத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதம் என்பது உத்தராயணம் தட்சாயணம் என்று நம்மளுடைய இரு பிரிவாக பிரியும். ஒரு வானமண்டலத்தை உத்தராயணம் என்று வடபகுதியும் தட்சாயணம் என்பது தென்பகுதியையும் பிரிக்கின்ற முதல் மாதமே ஆடி மாதம். இந்த ஆடி மாதம்தான் நம்மளுடைய வைபோகங்கள், தெய்வீக வைபோகங்கள்லாம் ஆரம்பிக்கின்ற காலம். இந்த காலம் யாருடைய சாரத்தில் சூரியன் செல்கிறார் என்றால் குருவின் நான்காம் பாதத்தில் நவாம்சத்தில் அதே இடத்தில் அவர் செல்கிறார். அப்படி அவருடைய நண்பர் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான அந்த குருவோடைய வீட்டில் சாரத்தில், சந்திரனுடைய சாரத்தில் குருவோட வீட்டில் செல்வதால் சந்திரன் என்ற அம்மனையும் குரு சாரத்தில் இருக்கின்ற அந்த சூரியனையும் வழிபாட்டுக்காக பயன்படுத்துகிறார். அப்போது மாதா பிதா குரு என்ற மூவரும் சந்திக்கின்ற காலம். இந்த காலத்தில் நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்வதன் மூலமாக நமக்கு பல விஷயங்கள் நாம் முன்னோர்கள் செய்து வந்ததை நம்மளால் உணர முடியும். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? ஆடி மாதத்தில் பெரும்பாலும் பாருங்கள், இந்த ஆடி மாதத்தில் தான் கோவில்களில் விசேஷங்கள், அம்மன் கோவில்களில், மாரியம்மன் கோவில் மற்றும் பல கோவில்களில் விசேஷங்கள் ஆரம்பித்து அது மார்கழி மாதம் வரையும் போயிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றா வந்துகிட்ருக்கோம். அதில் ஆடி மாதம் சிறப்பு என்னன்னு கேட்டால் அம்மன் வழிபாடு. சந்திரன் அந்த பிரபஞ்சத்துக்கு நாலாவது இடமாக நாம் சந்திரனை அவங்க சந்திரனுடைய வீடாக கடகத்தை நம்ம வச்சுருக்கோம். அந்த கடகராசியை மையமாக வைத்து சந்திரனுடைய வீடை வைத்து நம்ம இந்த பிரபஞ்சத்தில் நீருக்கு வழிபாடு பண்ணுறோம். இந்த நீரின் வழிபாட்டு எப்படி எதற்காக பண்ணுகிறோம் என்றால், இவ்வளவு நாள் இருந்த தண்ணீர் அதை தேக்கி வச்சிருந்து அந்த ஓடைகளெல்லாம் சுத்தம் செய்து, அந்த ஓடைகளை சுத்தம் செய்த பிறகு தண்ணீர் திறந்து விடுவாங்க. அந்த தண்ணீர் வரும்போது புது தண்ணி வரும். அந்த புது தண்ணி வரும்போது விவசாயத்துக்கு பயன்படுத்துவதற்காக அந்த தண்ணி வரும்போது தண்ணி திறந்து விட்ட ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு என்ற ஒரு வைபோகத்தை நம்ம முன்னோர்கள் கொண்டாடி வராங்க. மஞ்சள், கருவேப்பிலை, அதாவது அதுக்குன்னு ஒரு பொருள்கள் உள்ளது, பூஜை பொருள்கள். தெய்வ பொருள்களாகிய வெத்தலை பாக்கு, பூ, மஞ்சள், காதுவலை கரும்புலைன்னு சொல்லுவாங்க, கருவமணின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் வச்சு பெண்கள்லாம் போய் அந்த மஞ்சள் நூலில் வந்து மஞ்சளை தடவி எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் ஆற்றங்கரையில், குளத்தங்கரையில், பெரும்பாலும் நீர் ஓடுகின்ற பகுதி, வாய்க்காலோ இல்லை ஆறோ, அந்த பகுதியில் அந்த படிக்கட்டில் உட்காந்து, அப்பொழுது ஆதி காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, தண்ணி திறந்து விட்டால் குறைஞ்சது தண்ணியே இல்லாத நேரத்தில் தண்ணி வரும்போது அது 18 படியை தாண்டி வந்திருக்கும். அந்த 18ஆம் பேர் 18வது நாள் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் 18ஆம் பெருக்கு ஆடி அப்படியே இந்த புது தண்ணி வந்து அப்படியே நிரம்பி வழியும். விவசாயத்துக்கும் எல்லாத்துக்குமே அது ஆரம்பமாக இருக்கும். திருமணமானவங்க தன்னுடைய திருமணம் ஆன அவர் 6 மாதம் 8 மாதம் ஆனாலும் அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் அவங்களுடைய புது மாலை, மேலும் அவங்களுக்கு செய்த சடங்குகளுக்கு உள்ள விஷயங்கள் எல்லாம் அந்த தண்ணியில் விடுவாங்க. அதற்காக தாய் வீட்டுக்கு அந்த பிள்ளைங்க வந்து புது தம்பதிகள் வந்து அந்த விசேஷமாக கொண்டாடி அது ஒரு புறம் நடந்துகிட்ருக்கும். இன்னொரு பக்கம் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஆதி காலத்தில் சப்பரப்படைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதான் சரஸ்வதிக்காக கொண்டாடுறது மாதிரி அந்த இது இருக்கும். அப்போது பூக்கள் மஞ்சள் நிறத்தில் பூக்கள்லாம் பூத்திருக்கும். இதெல்லாம் வச்சு எல்லாருமே அரிசி எல்லாம் தண்ணியில் போட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு அதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு குண்டானில் வச்சு தேங்காய் பழம்லாம் வச்சு படைச்சிட்டு, இதை எப்படி எதுக்காக படைக்கிறாங்கன்னா, நமக்கு இந்த ஆண்டு இந்த நீர் வந்திருக்கு, இந்த நீர் எப்பொழுதுமே நமக்கு நிலையாக கிடைச்சி நம்ம மக்களுக்கு பயன்படணும், இந்த பூமிக்கு பயன்படணும்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை, நீர் தெய்வத்தை, அந்த நீர் தெய்வத்தைக்காக நம்ம முன்னோர்கள் செய்து வந்தது. இந்த பண்பாடு நமக்கு எப்படியெல்லாம் பழக்கப்படுத்தி வச்சுருந்தாங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம் முன்னோர்களை மதிக்கிறோம், நம்ம மூதாதையர்களை மதிக்கிறோம், நம்மளுடைய முன் ஜென்மத்தை மதிக்கிறோம், நம்மளுடைய பாரம்பரியத்தை மதிக்கிறோன்றதை நிலைநாட்டுவதற்கு தான் இப்படிப்பட்ட அந்தந்த மாதத்திற்கும் வானமண்டலத்திலும் நம்ம பூமியின் சுழற்சியும் இரண்டு கலந்து செயல்படுகின்ற காலத்தை நாம் மறந்து விடாது இருப்பதற்கு தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட சம்பவத்தின் மூலமாக நாம் நிறைய இந்த குழந்தைகளை வளர்ப்பது, அந்த பாரம்பரியத்தை வளர்ப்பது, அந்த நீருக்கு நன்றி சொல்லி அந்த நீரை நல்ல விதமாக பயன்படுத்துவது, அதற்கு பிறகு ஒரு நம்மளுடைய இயற்கையில் ஒரு வசந்தமே ஏற்படும். அந்த வசந்தத்தின் மூலமாக காற்று ஆடி காத்தடித்து முடிஞ்சு அந்த சித்திரை வைகாசி ஆனி ஆடி, இந்த ஆனி ஆடியும் காத்தடிக்கும். அதுக்கு அடுத்தது இந்த தண்ணீர் வரும். அப்போ இந்த தண்ணீர் வர்றது அற்புதமாக அந்த பகுதியை பசுமைப்படுத்துவதற்கு மட்டும் இல்லாத விவசாயிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக மிக மிக ஆனந்தமாக நம்மளுடைய வீடுகளில் புது பயணத்தை ஏற்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்கு, இந்த ஆடி மாதம் தெய்வத்திற்கெல்லாம் உகந்த மாதமாக அம்பாளுக்கு வழிபடுறது, கரகம் எடுப்பது, மாரியம்மனுக்கு வழிபாடு கொண்டு வர்றது, மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு பூ அலங்காரம் இதெல்லாம் செஞ்சு அந்த அம்பாளுக்கு, அந்த நீர் தேவதைக்கு நாம் வழிபாடு செய்து கொண்டு வந்த காலம்தான் அந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நம் முன்னோர்களை நினைத்தும் நம்மளுடைய பூர்வ அதாவது பழங்கால தேவதைகளை நினைத்தும் வழிபாடு செய்வோம். அப்போது நம்மளுடைய முன்னாடி பிறந்து காலமான சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தோன்னா கன்னி பெண்கள், கன்னி தேவதைகள், எல்லா தேவதைக்கும் அங்கே அரிசியை எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சு அங்கே ஒரு விநாயகர் வழிபாடும் மற்ற கன்னி பெண்களோட வழிபாடும். இந்த கன்னி பெண்களோட வழிபாட்டுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா காப்பு கயிறுன்னு ஒரு மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. அப்போது இந்த அரிசியில் சர்க்கரை போட்டு தேங்காய் எள் எல்லாம் போட்டு அதை கிளறி வச்சிருக்கிறதுல அதை எடுத்து சாமிக்கு தீபார்த்தனை பண்ணி சூரியனுக்கு தீபார்த்தனை பண்ணுவாங்க. சூரியனுக்கு தீபார்த்தனை பண்ணி அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வயதானவங்கள்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கையில் காப்பு கயிறுன்னு கட்டுவாங்க. அந்த காப்பு கயிறு கட்டினா அந்த ஆண்டு அது எத்தனை எந்தெந்த குழந்தைங்க தன்னோட கையில் அந்த காப்பு கயிறு கட்டியிருக்கோ அந்த குழந்தைங்கள் பெருசாகாத குழந்தைங்க பெருசாகும், படிப்பு வராத குழந்தைங்களுக்கு படிப்பு வரும், பெற்றோர்களையே ஒரு அன்பாகவும் பாசமாகவும் நேசிக்கிற ஒரு மனப்பக்குவம் வரும், நல்ல பழக்க வழக்கங்கள் வரும், நெறியான முறைகளை தானே தனக்கு தானே வகுத்துக்கிற ஒரு நல்ல நுண்ணறிவு வரும். காலையில் எழுந்திரிக்கணும், குளிக்கணும், வீடு வாசலை கூட்டணும், கோலம் போடணும், பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஓடணும். இது மாதிரி சர மாதிரி அவங்களோட வேலையை அந்த காலத்தை மதித்து அந்த காலத்தை பொன்மான காலத்தை அவங்க அப்படியே பழக்கத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுக்கு இந்த ஆடி மாதம் ஆரம்பம்தான் நிறைய விசேஷங்கள், நிறைய பூஜை புரஸ்காரங்கள். நம்மளுடைய கன்னி தேவதைகளுக்கெல்லாம் நினச்சி தான் கையில் காப்பு கயிறு கட்டுவாங்க. இந்த ஆண்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மிக மிக ஆனந்தமாக இருக்கணும் ஆன்னு சொல்லிட்டு வயதானவங்கெல்லாம் அவங்கள வாழ்த்துவாங்க. எல்லாம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, வீட்டில் வச்சு படைப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இந்த விசேஷம் ஆடி பெருக்கு என்பது ஒரு மாபெரும் தென்னிந்தியாவில் வடநாட்டிலும் இருக்குது. இருந்தாலும் அந்த ஆடிப்பெருக்கு தென்னிந்தியாவில் நம்மள தட்சாயணத்தில், தட்சாயணம் என்பது தெற்கு பகுதின்னு பேர். இந்த தெற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அங்கே தான் குரு உச்சம். இந்த மாதத்தில் சூரியன் வரும்போது அங்கே குரு உச்சம். சூரியனுக்கு நட்பு வீடு, சந்திரனுக்கு நட்பு வீடு. சந்திரன், சூரியன், குரு 3 பேருமே அந்த சிறப்பான வீடு அது. இவங்க 3 பேரும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆசீர்வாதம் செய்கிறாங்க தெற்கு பகுதியில். மேலும் அங்கே இருக்கிற அந்த குருவும் ஒரு வருட குரு காலம் அவங்க உச்சம் பெறுற இடம். அடுத்தது சனி 2.5 வருட காலம் உள்ளது. அது வந்து அதுவும் தெற்கு பகுதியில் தான் உச்சமாகுது. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த கிரகங்கள் நம்மை நிறுத்தி நம்மளை நிலைநாட்டி நம்மளை பக்குவப்படுத்தி வழிபட்டு போகுது. இந்த பகுதியில் இருக்கிற எல்லா கிரகங்களும் சூரியன் வர்க்கோத்தமமாகும். அங்கே வந்து புதன் பகவானும் அங்கே உச்சமும் அடைகிறார், வர்க்கோத்தமும் அடைகிறார். அவர் புரட்டாசி மாதத்தில் தான் வீட்டில். அதனால் இந்த தெற்கு பகுதியில் குரு, புதன், சனி இவங்கெல்லாம் அந்த பகுதி தெற்கு பகுதியில் உச்சம் பண்ணலாம். ஓடுனவன் வடக்கு பகுதியை நோக்கி ஓடினவங்க ஓடுற வேகத்தில் தன்னோட காரியங்களை சாதிப்பாங்க. தெற்கு பகுதியில் யார் இங்கே இருக்காங்களோ அவங்க தான் அவங்க காரியத்தை சாதிப்பாங்க. ஏன்னு கேட்டால் உள்ளே வந்தவங்களால் அதை சாதிக்க முடியாது. இங்கே உள்ள பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும். தென்பகுதியிலேருந்து வடபகுதிக்கு போகுது, உத்தராயணத்தில் போகும்போது அங்கே சூரியன் உச்சமாவார், சுக்கிரன் உச்சமாவார், சந்திரன் உச்சமாவார். அப்படிப்பட்ட அங்கே செவ்வாவும் உச்சமாகிறார். அப்படி அதெல்லாம் மாத கிரகங்கள். அதனால் அங்கே போகிறவங்கெல்லாம் உச்சம் பெற்றாலும் ஓடுற வேகத்தில் அவங்க காரியங்களை செய்வாங்க. தெற்கு பகுதியில் நிலையானது, எல்லா உலகத்துக்கே மையமானதும், உலகத்துக்கே எல்லாரை பற்றியும் யோசிக்கிறோம். நிறைய தர்ப்பணங்கள் கொடுக்கறது. தர்ப்பணம் என்றால் முன்னோர்களை நினைத்து பார்ப்பது, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்வது, இந்த தேசத்துக்காக பாடுபட்டவங்களுக்காகவும் இவங்க நன்றி சொல்கிறது, இதெல்லாம் தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. தண்ணீரும் எள்ளும் தண்ணியும் கையில் எடுத்து அவங்க தண்ணீரை விட்டு அவங்களெல்லாம் நினச்சி பார்த்து அவங்கெல்லாம் நல்ல ஆன்மாவாக இந்த பிரபஞ்சத்திலேருந்து விடுபட்டு எந்த ஒளியிலேருந்து வந்தாங்களோ அந்த ஒளிக்கு செல்லணும்னு இவங்க வணங்குவாங்க. இதெல்லாம் பழைய காலத்தில் உள்ளது. ஆகையினால் தர்ப்பணம் செய்தல் என்பதை பற்றி நான் விரிவாக பிறகு சொல்கிறேன். இப்பொழுதுக்கு நாம் இந்த ஆடிப்பெருக்க மிகவும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லோரும் அன்பாக இருங்க. எல்லோருக்கும் மத்தியில் அன்பை ஆரம்பிக்கிறதும் வலுப்படுத்துவதும் சந்திரனுடைய வீடு தான். அங்கே குருவும் சந்திரனும் சேர்ந்து அந்த வீட்டில் ஆரம்பிக்கிறதுனால நிறைய விசேஷங்கள், நிறைய பண்டிகைகள், நிறைய ஆத்ம திருப்தியான மனதுக்கு ஒரு ஆரம்பத்தை உருவாக்குகின்ற அந்த தெற்கு பகுதியின் ஆரம்பமாகிய கடகராசியில் ஆடி பெருக்கானது மிக மிக சிறப்பாக இதுவரை நடந்து வந்ததை விட இந்த ஆண்டு மிக மிக சிறப்பாக நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.